இங்க வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும்,
உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும், நீ என் நாமத்தை மறுதலியாமல்,
நீ என் நாமத்தை மறுதலியாமல்,
என் வசனத்தை கை கொண்டபடியினாலே,
என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்,
திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்,
அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பிலதெல்பியா சபையில் இருக்கிற விசுவாச மக்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. லேலூயா, லேலூயா. அந்த பிலதெல்பியா சபை மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மறுதலிக்காமல் வாழ்ந்த உத்தம மார்க்கத்தார். லேலூயா, லேலூயா. இப்ப முதல்ல உத்தம மார்க்கத்தார் எப்படி இருப்பார்கள் நம்மளை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நான் வசனத்திலும் நடக்கிற உத்தம மார்க்கத்தானா அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கிற முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, மறுதலிக்காதவர்கள். லேலூயா, லேலூயா. என்ன செய்யக்கூடாதான்? மறுதலிக்கிறது அப்படின்னா கர்த்தருக்கு எனக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதா மறுதலிப்பது. இந்த பிலதெல்பியா சபை குறித்து சொல்லும் பொழுது கொஞ்சம் பலன் இருந்தும், எப்படியா அந்த கொஞ்சம் பலன் என்ன அர்த்தம்னா, இந்த சபை மக்களுக்கு பெரிய வேத அறிவெல்லாம் கிடையாது. கர்த்தரை பற்றிய அறிவு, வேதத்தை பற்றிய அறிவு கொஞ்சம், அவங்க ஆவிக்குரிய அனுபவம் கொஞ்சம், அவங்க ஆவிக்குரிய வளர்ச்சியும் கொஞ்சம். இவங்க பெரிய வேத பண்டிட் கிடையாது, பெரிய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து சத்தியத்தில் நிறைய கரைச்சு குடித்த பெரிய வேத பண்டிட்லாம் கிடையாது, பெரிய தீர்க்க தரிசிகளும் கிடையாது, கர்த்தரை முகமுகமாய் தரிசிக்கிறவர்களும் கிடையாது. வசனத்தை அனுதினமும் கேட்கிற சாதாரண விசுவாசிகள் தான். ஆனா தங்களுக்கு அந்த கொஞ்ச அறிவு, கொஞ்ச அனுபவம், கொஞ்சம் ஆவிக்குரிய வளர்ச்சி, அவ்வளவுதான். அந்த கொஞ்சத்துல அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மறுதலிக்காமல் வாழ்ந்தார்கள். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? வசனத்தை விட்டு விலகாம வசனத்தை பிடிச்சுக்கிட்டு வைராக்கியமாய் வாழ்ந்த சபை பிலதெல்பியா சபை. 7 சபைகளை குறிச்சும் கர்த்தர் பேசுவார். வெளிப்பட்ட 2 அதிகாரத்திலிருந்து 3 அதிகாரம் வரை 7 சபைகள். அதுல குறையே இல்லாத சபை இந்த பிலதெல்பியா சபை தான். எல்லா சபையும் குறைகள் சொன்னார் கர்த்தர். உங்களோட இப்படி இருக்குது, மனம் திரும்பி, இப்படி இருக்குது, மனம் திரும்பு. ஒரு குறையும் இல்லாத சபை இந்த பிலதெல்பியா சபை. ஏன் குறை இல்லைன்னா, இந்த சபை உலகத்தின் காரியங்கள் எது இருக்கோ இல்லையோ, நாங்க வசனத்தை பிடிச்சுக்கிட்டு கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நாங்க வசனத்துக்காக வைராக்கியமாய் நிற்போம் சொல்லி வாழ்ந்த சபை பார்த்தா கர்த்தர் சொல்றார், நீ மறுதலிக்காம இருந்தியே. அல்லேலூயா. அப்ப நம்ம மறுதலிக்காத வாழ்க்கை அப்படின்னா வசனத்துக்காக வைராக்கியமா இருக்கிற வாழ்க்கையாம். பேதுரு கெத்செமனே தோட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் நீ ராத்திரி என்ன விட்டு விலகி போக போறீங்கப்பா, என்னை கைவிட போறீங்க அப்படின்னு சொன்னோடனே பேதுரு வார்த்தை சொல்லுவாரு. மார்க் 14:31 வாசிங்களேன்.
அதற்கு அவன், நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று
நான் உம்மோட மரிக்க வேண்டியதா இருந்தாலும் என்ன செய்ய மாட்டேன், மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாய் சொன்னான்.
உறுதியாய் சொன்னான். எல்லாரும் அப்படியே சொன்னார்கள்.
பேதுரு சொல்றா, உண்மையால் பேதுருக்குள்ள வைராக்கியம் இருந்துச்சுங்க, ஆனா நிலையா இல்ல, அதான் பிரச்சனை. பேதுருக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, நான் செத்தாலும் யாருக்காக சாகணும்? இப்படிப்பட்ட வைராக்கியத்தை தான் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். ஒரு வைராக்கியம், என்ன ஆனாலும் சரி, நான் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வார்த்தையை நம்புகிறேன், நான் கர்த்தரை நம்புகிறேன், அவர் வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன். அந்த வைராக்கியம் யாருக்குள்ள இருக்குதோ அவர்கள் தான் மறுதலிக்காத உத்தம மார்க்கத்தார். அல்லேலூயா. தேவன் அந்த வைராக்கியத்தை எதிர்பார்க்கிறாருங்க. ஏதோ சும்மா சபைக்கு வந்துட்டு வேத அறிவை வளர்த்திக் கொள்வதற்கு அல்ல, நாம கற்றுக்கொள்கிற வசனத்தின்படி வைராக்கியமா வாழணும், கிறிஸ்துவுக்காக வாழணும். ஒரே ஒரு வாழ்க்கைங்க. உலகத்தான் சொல்றது போல இன்னொரு பிறவி, அடுத்த பிறவி, 7 பிறவி அப்படிலாம் கிடையவே கிடையாது. மனுஷன் மரிப்பதும் நியாயத்தீர்ப்புக்கு அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குது. மரிச்சா அதுக்கப்புறம் என்னதான் இருக்குதா நமக்கு? நியாயத்தீர்ப்பு நமக்கு நியமிக்கப்பட்ட. அதுதான், இன்னொரு பிறவியெல்லாம் கிடையாது. இந்த வாழ்க்கையும் எவ்வளவு காலக நிரந்தரம் இல்லை. லேலூயா, லேலூயா. நம்முடைய தாத்தா பாட்டி காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்க பாட்டி 100 வயசு இருந்தாங்க அப்படிலாம் சொல்லுவோம், இல்ல 90 வயசு இருந்தாங்க. இப்ப இருக்கிற நம்ம ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா 90 100 எல்லாம் ரொம்ப அபூர்வம். 60 தாண்டறதுக்குள்ளேயே ஜீவியம் கேரண்டி இன்னைக்கு இல்ல, எல்லாமே பொல்யூஷன் ஆயிருச்சு. ஆக இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு காலம் நமக்கு தெரியாது, இது நிரந்தரம் இல்ல. இந்த அற்பமான உலக வாழ்க்கையில தேவன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது ஒரு வைராக்கியமுள்ள கிறிஸ்தவ ஜீவியம். அல்லேலூயா. நாணலை போல இப்படி அப்படின்னு வாழக்கூடாது. பேதுரு இயேசு வரும் பொழுது அவனுடைய இயற்பெயர் சீமோன். அவனுடைய இயற்பெயர் என்னது? சீமோன். ஆண்டவர் சொல்றாரு, நீ இனி கேபா, பேதுரு என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா சீமோன், சைமன் அப்படின்னா நாணல் அல்லது மணல் அப்படின்னு அர்த்தமா. நாணல் அப்படிங்கிறது எகிப்து தேசத்தில் இருக்கிற ஒரு வகையான வைக்கோல் சேர்ந்த ஒரு புல்வகை. அது நல்லா நெடுக்க வளரும், காத்துக்கு என்ன செய்யும், ஆடிக்கிட்டே இருக்கும். மணல்ங்கிறது உறுதி இல்லாதது. பேதுரு லைஃப் அப்படிதான். அவன் இப்படி இருப்பான், அப்படி இருப்பான். இயேசுவை பார்த்தா அப்படி மீசை முறுக்கிட்டு இருப்பாரு, வேலைக்காரியை பார்த்தா அப்படியே ஆண்டவரை சபிச்சு மறுதளிச்சுட்டு ஓடுற கேஸ். அந்த சீமோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ இப்படி வாழாதப்பா, நீ பேதுரு, பேதுரு கேபா என்றால் பாறை அப்படின்னு அர்த்தம். நீ எனக்காக ஸ்ட்ராங்கா இருக்கணும், வைராக்கியமா இருக்கணும், நாணலை போல வாழாத. இன்னைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ அப்படி இப்படின்னு தடுமாறாத, எனக்காக வைராக்கியமா நில்லு, அதுதான் உத்தம மார்க்கம். அல்லேலூயா.